குலதெய்வ சிலைகள் வேணும்னு நினச்சிட்டு கல் வச்சு தான் கும்பிட்டு வந்துட்டு
நீங்கள் வாங்க,
அது கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்குமா, இல்லை சிலைகள் வைக்கலாமா? முன்னோர்கள் வச்சுட்டு போனாங்க,
மைக்கு பக்கத்தில் வச்சுக்கிடணும், வாய் பக்கத்தில்.
முன்னோர்கள் வச்சது அதை அப்படியே வச்சு கும்பிட்டுக்கிட்டே வர்றோம்.
நீங்கள் என்னன்னு
இது சிவராத்திரிக்கு
எந்த ஊர் எல்லாம் சொல்லுங்கள்.
சொன்ன இது அக்கரமேசி, சின்ன அக்கரமேசி சிவன் கோயில் சாமி.
நயினார் கோவில் வழி, நயினார் கோவில் வழியாக போகிறேன். சின்ன ஆக்கிரமிப்பு அந்த வழியாக போனால் ராம்நாடு போகலாம்.
அந்த அப்படியே போனால் ராமாட பெரிய கோயில் அங்கே எந்த கோயில் இருக்குது?
ஆ
பெரிய கோயில் வந்து கருப்பசா கருப்பசாமி கோயில்.
பெரிய நயினார் கோயில், நயினார் கோயில் சிவன் கோயில்.
சிவன் கோயில், நயினார் கோயில் பெருசு.
ஆ நயினார் கோயில் நாகநாதர்னு சொல்லுவாங்க. ஆ நாகநாதர் அது பக்கத்தில் இருக்குது.
நாகநாதரா? அது பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து வெறும் சும்மா கட்டடம் இருக்கா?
பீடம் மாதிரி இருக்குங்க சாமி. பீடம் தான் அதுக்கு வச்சு கட்டி சாமி கும்பிட்டுக்கிட்டு வரலாம்.
அங்கே ஒரு சிலை இல்லை, ஒரு சிலை.
எந்த சிலையுமே இல்லை.
சிலை இல்லை, கல் மூர்த்தி வச்சு பெரியவங்க வச்ச சாமி தான்.
முன்னோர்கள் வந்து வச்சது அதை தான் இப்போ சாமியாக கும்பிட்டு வந்துட்டுருக்கோம்.
ம் ம்.
அக்கினி வீரபத்திரன், அகோர வீரபத்திரர், அங்காள,
அக்னி வீரபத்திரர், அகோர வீரபத்திரர் வணங்கிட்டு வரே அவங்களுக்கு.
ஆமாம், அங்காள பரமேஸ்வரி, அங்காள ஈஸ்வரி வச்சு கும்பிட்டுட்டு வர்றோம்.
அண்ணன் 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 தம்பி
ம்.
கருப்பன், நாகம்மா.
சரி, பல பரிவாரங்கள் இருக்குது.
ம்
ஆனால் இப்போ வந்து அதில் வந்து விநாயகர் சிலை வைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், விநாயகர் கூட வைக்கலாமான்னு கேட்குறாங்க பங்காளிகள்.
ம்.
அது செய்யலாமா, ஏற்றுக்கிருவாங்களா?
நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் எப்படி? நீங்கள் நீங்கள் இல்லாட்டி நான் வைக்கண்டான்னு நீங்கள் வைக்கணுன்னா வைங்க.
ம்
அப்படி வைக்க முடியுமா உங்களால்?
வைக்கணும் வைக்கணும் ஒன்று.
வைக்கலாம். இல்லை அவங்க நீ மட்டும் வைக்கிறியேன்னு சொல்லுவாங்களா?
அவங்க பங்காளியெல்லாம் கூப்பிட்டு வச்சு பே பேசணும்.
இல்லை எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து வருவாங்களா?
ம்.
பேசி
இல்லை சேர்ந்து வருவாங்களா எல்லாரும் சேர்ந்து?
அது முயற்சி முயற்சி பண்ணுங்க. இப்போ எல்லா குலதெய்வம் கோயிலும் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்
நீங்கள் வந்து இப்போ வச்சு பேசுங்க, அதுக்கு அனுமதி கேளுங்க. அகத்திய பெருமான்கிட்ட வருவாங்களான்னு அனுமதி கேட்கிய.
ம் ம் ம்
அப்படி வச்சான்னா அவர் அவர் சிலையை வச்சு விநாய விநாயகர் சிலையை வச்சு அவர் சிலையை வைங்க.
ஆ அக்கினி வீரபத்திரன் சிலை ஆ வைக்கலாமா?
அப்படி அதுதான்.
வருவாங்களா? முன்னோர்கள்லாம் வந்து நம்ம கூட வர்றவங்க வந்து சேர்ந்து வைக்கலாமா?
சொந்தக்காரங்களாம் வருவாங்களா? அதுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு இருக்குமான்னு கேட்கிய.
சொந்தக்காரங்களாம் வருவாங்க.
அப்படி தானே கேளுங்க.
ஆ ஆமாம், அந்த மாதிரி கேட்குறோம்.
சரி ரைட்டு, அகத்திய பெருமான்கிட்ட கேளுங்க. இயல்பில் இது கொஞ்சம் கொஞ்சம் வரத்தான் செய்யும். இருந்தாலும் அகத்திய பெருமான் அனுமதி கேட்டால் செய்யுங்க.
ம்
ரொம்ப செலவழிக்காமல் கொஞ்சம் செலவழித்து செய்யுங்க.
ஆ
அது நல்ல விஷயம் தானே.
ஆ
யாரும் வைக்காத பட்சத்தில் நீங்கள் வைக்கலாம் குலதெய்வத்துக்கு. அதுக்கு அனுமதி கேட்டு நில்லுங்க, வணங்கி நில்லுங்க. உங்கள் பேர் உங்கள் பேர் வந்து
யாரு?
சந்திர,
உங்கள் பேர் ஆ
என் பேர் சந்திரன். சந்திரன்
ச சந்திரன், ராசி நட்சத்திரம்.
துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம்.
யுவராஜன்.
துலாம் ராசி சித்திரை நட்சத்திரமா? சரி, ஒரு அடையாளத்துக்கு அவங்க கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும் அவங்கள்ட்ட சொன்னால்.
பிரபஞ்ச அனுக்கிரக நல்லாற்றல்கள் வலம் வரும் சிவகூரை தலமதில் ஏற்றம் கொண்டு நல்லாசிகள் பெற்று அற்புதமாக சபை சீடர்களாய் தம்பதியர்களாய் வலம் வரும் கலியுக தேவ சித்த சபையினுடைய ஆற்றலினை உணர்ந்து சபையோடு நற்தொடர்பு கொண்டு நற்பயணம் மேற்கொள்ளும் தம்பதியர் இருவருக்கும் யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி சபை தொடர்பாளனாய் சபை சீடனாய் நற்பெருமை கொண்டு தன் குலநிலையில் நல்ல ஆற்றலோடு வலம் வரும் அரசபாண்டியனுடைய உறவாளர்களாய் அவன் இகலோக வாழ்வுக்குரிய இணை கொடுத்த நற்சீடர்களாய் வலம் வரும் உமக்கு அகத்தியன் குலதெய்வ நிலையில் குலதெய்வ நிலையில் உருவ வழி வைத்து வழிபடுவதற்குரிய அனுமதி கேட்கும் சீடர்கள் அகத்தியன் நல் அனுமதி ஆசி வழங்குகின்றோம் யாம். நல்ல அனுமதியினை ஆசியாக வழங்கி உம்முடைய உறவாளர்கள் அவ்விடத்தின் தொடர்பாளர்கள் அவ்வாலயத்திற்கு உறவு கொண்டாடும் உரிமை கொண்டாடும் உம்முடைய தொடர்பாளர்கள் உறவாளர்கள் யாவரிடமும் கலந்துரையாடி அமர்ந்து அற்புதமாய் நீர் உருவாக்க நினைக்கின்ற அமைக்க எண்ணுகின்ற அற்புதமான அம்முயற்சிக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அனைவரும் அத்தகைய உரையாடல்களுக்கு இசைவு கொடுத்து நல் இசைவாய் அவ் ஆலய சிலை நிறுவன நிலைகளுக்கு அசைவு கொடுத்து அற்புதமாய் தங்களோடு அமர்ந்து நல்லுறவு கொண்டு அக்குலதெய்வ நிலையை வழிபடுகின்ற அத்தகைய நிலைக்குரிய நல்லாசி அகத்தியன் யாம் கொடுத்து ஆற்றலாய் அம்முயற்சி நல்முயற்சியாய் தொடர்வதற்குரிய நிலைப்பாட்டிற்கு முன்பதாக அவ்வாலயத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயம் சென்று உம் இருவர் ராசி நட்சத்திர நிலை கூறி அர்ச்சனை செய்து அதன்பின் அம்முயற்சி தொடர யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி அவ்வர்ச்சனை நிலையோடு பிரபஞ்சமகா சபை என்னும் நாமத்தையும் இணைத்து அர்ச்சனை செய்து ஆற்றலாக அம்முயற்சியில் ஈடுபட அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். திருநீற்றுச் சாம்பலினை தன் அகத்தில் வைத்தும் தன் உடலோடு வைத்தும் அற்புதமாய் அம்முயற்சிகளை உரையாடல் முயற்சிகளை மேற்கொள்ள அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
இது வீட்லையும் வச்சுக்கணும். நீங்கள் பேச போகையில் ரெண்டு பேர் போனேன்னா உங்கள் உங்கள் பேப்பரில் சுருட்டி உங்கள் உங்கள்கிட்டையும் வச்சுக்கணும், வீட்லையும் வச்சுக்கணும். நீங்கள் வேணாலும் முந்தியில் முடிஞ்சிட்டு போங்க. ஆ.